அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. நம்ம Aathi Tamizhachi YouTube சேனல்ல வாராகி தேவி பற்றிய எண்ணற்ற வழிபாட்டு முறைகளையும் பூஜை முறைகளையும் தாந்திரீக பரிகார சூட்சமங்களையும் தொடர்ந்து பதிவு செய்துட்டு இருக்கிறேன். தொடர்ந்து பாருங்க. அஷ்டவராகி உபாசனை பயிற்சி 21 பயிற்சிக்கு கட்டணமாக ரூபாய் 1300 வசூலிக்கப்படுது. வாராகி தேவியை சித்தி செய்யும் முறை தெளிவாக உங்களுக்கு வாட்ஸ்அப் மூலம் பயிற்சி எடுக்கப்படும். ஒவ்வொருத்தருக்கும் பிரத்யேகமாக பயிற்சி வகுப்புகள் எடுக்கப்படுங்கிறதையும் தெரிவிச்சுக்கிறேன். இந்த பயிற்சியில நீங்க இணைந்து கொள்ள விரும்பினால் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். எதிரி தொல்லை இருக்கிறவங்க, அடிக்கடி ஏமாற்றத்தை சந்திச்சவங்க இந்த ஒரு எளிமையான பரிகாரத்தை செய்யுங்க. உங்களுக்கு எதிரி தொல்லையும் இருக்காது, ஏமாற்றம் தோல்வி என்பதும் வாழ்க்கையில இருக்காது. இதற்கு தேவையான பொருள் என்ன, எப்படி செய்யணுங்கிறத பார்க்கலாம். குறிப்பாக அமாவாசை, பௌர்ணமி, ஞாயிற்றுக்கிழமை, வெள்ளிக்கிழமையில செய்யறது சிறப்பு. மற்ற நாட்களையும் தாராளமாக செய்யலாம், தவறு கிடையாது. சிறப்பான நாட்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த 4 நாட்கள். முதல்ல இதுக்கு தேவையான பொருள் பழைய மண் தட்டு அல்லது மண் அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. மண்ணாலான பொருள் தான் வேணும். அடுத்தது இழுப்ப எண்ணெய், வேப்ப எண்ணெய், இது ரெண்டும் ஒரு ஒரு ஸ்பூன் அல்லது ஒரு ரெண்டு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. கருப்பு நிற துணி ஒன்று எடுத்து அதுல 9 மிளகு, 9 கடுகு, 9 கல்லுப்புகளை போட்டு எருக்கம் தெரியால அந்த கருப்பு நிற துணியை கட்டிக்கணும். மண் தட்டு, உப்பு, கடுகு, அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா மிளகு, எருக்கந்திரி கொண்டு அந்த துணியை டைட்டா கட்டிட்டு நீங்க எடுத்து வச்சிருக்கிற மண் தட்டுல அந்த மூட்டையை வச்சு அது மேல வேப்பெண்ணையும் அடுத்தது இழுப்ப எண்ணெயும் ஊத்தி நிலைவாசல் அருகில நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி வச்சிடணும். வைக்கும்போது உங்க வாழ்க்கையில இருக்கிற துன்பம் தீரணும், எதிரி தொல்லை நீங்கணும்னு சொல்லி வாராகி தேவியும் உங்கள் குலதெய்வத்தை வேண்டிட்டு வச்சிருங்க. மறுநாள் காலை எழுந்ததும் குளிக்கிறதுக்கு முன்னாடியே முகம் மட்டும் கழுவிட்டு, குளிச்சுட்டு செய்ய வேண்டாம், முகம் மட்டும் கழுவிட்டு அதை அப்படியே அந்த வேப்பெண்ணையும் இழுப்பெண்ணையும் ஊத்தி வச்சிருக்கீங்க இல்லையா, நல்லா அது ஊறி இருக்கும். அந்த இடத்துல வச்சு எரிக்கிறதா இருந்தாலும் எரிக்கலாம், இல்ல வீட்டுக்கு வெளியில கொண்டு போய் எரிக்கிறதா இருந்தாலும் எரிக்கலாம், மொட்டை மாடியில போய் எரிக்கிறதா இருந்தாலும் எரிக்கலாம். இதை எரிக்கத்தான் செய்யணும். இதை கால்படாத இடத்துல அப்புறப்படுத்த முடியாது. கண்டிப்பா இதை எரிச்சே ஆகணும். இதை எரிக்கும் போதுதான் பாத்தீங்க அப்படின்னா தீய சக்திகளின் தாக்கம் எல்லாமே அப்படியே பஸ்பமாகி போகும். இப்ப நான் சொன்ன விஷயத்துல ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்ல கேளுங்க, கண்டிப்பா தெளிவுபடுத்துறேன். வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் கிடைக்கும். நல்லதே நடக்கும்.